இந்த ஒரு சக்தி வாய்ந்த தண்ணீரை மட்டும் நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில எப்பொழுதுமே இருக்கும்படி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். எதுக்கு அப்படின்னா, இந்த ஒரு தண்ணீர் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில இருப்பதன் மூலியமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பேட் வைப்ரேஷனோ நெகட்டிவ் வைப்ரேஷனோ உங்களுடைய வீட்டை விட்டு சென்று விடுமாம். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தையுமே இந்த தண்ணீர் உட்வாங்கி கொண்டு, பூஜை அறையில் இருக்கும் இந்த தண்ணீரானது உட்வாங்கி கொண்டு உங்களுக்கு நேர்மறை எண்ணங்களை உங்களுடைய வீட்டிற்கும் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் கொடுக்குமாம். எனவே தவறாமல் இந்த தண்ணீரை வாரத்திற்கு ஒரு முறை மட்டும் நீங்கள் உங்களுடைய வீடு முழுவதும் தெளித்துவிட்டு இந்த ஒரு செயலை செய்து பாருங்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் இருப்பீர்கள். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு பலனானது கிடைத்து விடுமாம். உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நீங்க எப்பொழுதுமே தண்ணீரானது வைத்திருக்கணும். இந்த சக்தி பொருட்கள், இந்த நம்ம சொல்ல போகிற இந்த பொருட்கள் கலந்த தண்ணீரை வைக்கலினாலும் சாதாரணமாக வெறும் நீரையும் அதில் சிறிதளவு துளசியையும் கலந்து அதை நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில எப்பொழுதுமே வச்சிருக்கணுமா. இதை தினமும் ஒரு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றிக்கொண்டே வர வேண்டும். உங்களுடைய வீட்டு பூஜை அறையில வைத்திருக்கின்ற தண்ணீரை நீங்கள் சிறிதளவு அதனை தீர்த்தம் போல குடித்து விட்டு மீதி தண்ணீரை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள் என அனைத்து இடங்களிலுமே நீங்கள் தெளித்து விட வேண்டுமாம். இதை மட்டும் நீங்கள் தினசரி செய்து வாருங்கள். நீங்கள் அதிகப்படியான உச்சத்தை அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. முதல்ல நம்ம சக்தி வாய்ந்த பொருளாக அந்த சக்தி வாய்ந்த பொருளை நம்ம எப்படி அந்த நீருடன் கலந்து எப்படி அதை நம்ம வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும் என்பதை முதல்ல பார்த்து விடலாம். முதல்ல நீங்கள் ஒரு டம்ளர்லையோ அல்லது ஒரு செம்பினிலோ எடுத்து அதில் முழுவதும் நீங்கள் தண்ணீரை நிரப்பிக்கிடணும். தண்ணீரை நிரப்பிக்கிட்டு அதுக்கப்புறமா சிறிதளவு மஞ்சள் தூளையும் அதில் சேர்த்துக்கிடணும். சேர்த்துட்டு அதில் தெய்வீக உயிரினமாக கருதப்படக்கூடிய பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் நாம் அந்த தண்ணீரில் இட்டுக்கொள்ள வேண்டும். அப்படி இடுவதன் மூலம் அந்த தண்ணீரானது தெய்வீக தண்ணீராக மாறிவிடுமாம். இதனை நாம் நமது வீடு முழுவதும் தெளிப்பதனால் நமது வீடும் தெய்வீக வீடாக கருதப்பட்டு தெய்வீகங்கள், அதாவது நம்ம இஷ்ட தெய்வமும் குல தெய்வமும் நம்முடைய வீடு தேடி வந்து நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளையும் கெட்ட எண்ணங்களையும் விலக்கி விடுமாம். அதற்கப்புறம் நம்முடைய வீட்டில் வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்குமாம். அந்த தண்ணீர்ல சிறிதளவு மஞ்சள் தூளை கலந்த பின்பு அதற்கப்புறமா நம்முடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பசுமாடு இருக்கல்லவா, பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், பசுமாட்டோட சாணி, பசுமாட்டினுடைய கோமியம், இது மூணுத்தையும் சிறிதளவு ஒரு ஸ்பூன் என்கிற அளவுக்கு இந்த கோமியத்தையும் பாலையும் சேர்த்து விட்டு சிறிதளவு சாணியையும் எடுத்து அந்த நீருடன் சேர்த்து நன்றாக கலக்கி கொள்ள வேண்டும். கலக்கி விட்டு அதற்கப்புறமா துளசி இலைகள் இருக்குல்லவா, துளசி இலைகளையும் அந்த தண்ணீரில் போட்டு நம்மளோட வீட்டு பூஜை அறையில வச்சு பூஜைகள் எல்லாம் செய்துவிட்டு அதை நம்ம வீடு முழுவதும் முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகளிலும் நம்முடைய வீட்டு வாசப்படியிலும் நம்ம தெளித்து விடணுமா. இப்படி மட்டும் வாரத்துக்கு ஒரு நாள்ல ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அந்த ஒரு நாளில் இந்த ஒரு செயலை மட்டும் செய்து பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தின் இஷ்ட தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைத்து உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் என அனைத்துமே விலகி நேர்மறை எண்ணங்கள் உங்களுடைய வீட்டில் வந்து குடியேறிவிடுமாம். அதற்கப்புறம் நீங்கள் செய்கின்ற அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்குமாம். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய ஃபாலோவர்ஸாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.